கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் நடத்தும் இந்த லெந்துகால தியானத்திற்கு வந்திருக்கிற உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாட்களிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பண்புகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட ஆண்டவருடைய பண்பு என்னன்னா தேற்றரவாளன். தேற்றரவாளன் தேற்றரவாளன் என்றால் உதவி செய்கிறவர் அல்லது ஹெல்ப்பர் என்று பொருள். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியானவர் தேற்றரவாளன் வரும்போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவர் யாரு? இந்த சத்திய ஆவியானவர் நான் பிதாவினிடமிருந்து அனுப்ப போகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பதினாறு யோவான் பதினாறு ஏழு, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்துக்கு அனுப்புவேன். இந்த ரெண்டு வசனங்களிலிருந்து நம்ம பார்க்கிறது என்னன்னா, தேற்றரவாளன் வேற, இயேசு கிறிஸ்து வேற. இயேசு கிறிஸ்து இங்கே அவர் தாமே இதை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாருன்னா, தேற்றரவாளனை நான் உங்களிடத்திற்கு அனுப்புவேன். ரெண்டு வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, தேற்றரவாளனை அனுப்புகிறவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த தேற்றரவாளனை நமக்கு அனுப்பணும் அப்படின்னா ஸ்தோத்திரம் என்ன செய்யணும்னா, அவர் எப்படி நமக்கு தேற்றரவாளனை அனுப்பி நமக்கு உதவி செய்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷனை மீட்கிறதற்கு தேவன் திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துல ரெண்டு பேரை பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு அவர் அனுப்பணும். ரெண்டு பேரை அனுப்பி தான் மனுக்குலத்தை மீட்கணுங்கிறது ஒரு திட்டம். ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை அனுப்பி அவர் மூலமாக பூமியில மனுஷனுக்கு மீட்பை ரட்சிப்பை உண்டு பண்ணணும். உண்டு பண்ணணும்னா அவர் பாடுகளை அல்லது ஸ்தோத்திரம் சிலுவையில் அறையப்பட்டு அவர் பாவங்களுக்கு, மனுஷனுடைய பாவங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த மீட்பை அந்த ரட்சிப்பை உண்டு பண்ண வேண்டும். அவர் உண்டு பண்ணி மனுஷனுக்கு மீட்பை ரட்சிப்பை கொடுக்கணும். அந்த காரியம் இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து ஒரு குறித்த காலத்திற்குள்ள நடக்கணும். அது என்னன்னா, அந்த வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த அந்த வேளை வந்ததுன்னு ஆண்டவர் சொல்றாராமா. அந்த நாட்கள் வரைக்கும் அவர் அந்த அந்த நாட்களுக்குள்ள மனுஷனுக்கு வேண்டிய மீட்பை, ரட்சிப்பை அவர் கொடுக்க வேண்டும். ரெண்டாவது யார் அனுப்புறாருன்னா, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் அனுப்புகிறார். இந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனுடைய வேலை என்னன்னா, இவருடைய வேலை மீட்கிறது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டவர்களை நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை நடத்துகிறவர், அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை நடத்துகிறவர் தான் இந்த தேற்றரவாளன். இவருக்கு மெயினா இவருக்கு பேரே ஹெல்ப்பர் அல்லது உதவி செய்கிறவர். எதுக்கு உதவி செய்கிறவர்னா, நித்திய ஜீவனுக்கு நேரம் நடத்துறதுக்கு. எந்த வழியில நடத்துகிறதுக்குன்னா, இயேசு யாரை நடத்துகிறதுக்குன்னா, இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவர்களை, ரட்சிக்கப்பட்டவர்களை நடத்துகிறது தான் இவருடைய வேலை. ஸ்தோத்திரம். ஆனா இவர் எப்படி எவ்வளவு நாளைக்கு இவர் இருப்பார்னா, இயேசு கிறிஸ்துவ மாதிரி வந்துட்டு போயிட மாட்டார். இவர் என்ன என்ன பண்ணணும்னா, என்றென்றைக்கும் இந்த ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளோட என்றென்றைக்கும் இருக்கும்படி வேதம் பதினா யோவான் பதினாலு பதினாறு சொல்கிறது, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். இப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த பரிசுத்த ஆவியானவராகி இந்த சத்திய ஆவியானவராகி தேற்றரவாளன் என்றென்றைக்கும் நம்ம கூட இருக்கணும். இருந்து என்ன செய்வார்னா, நமக்கு எப்படி உதவி செய்வார்னா, அவர் இயேசு கிறிஸ்து போதித்த அல்லது இயேசு கிறிஸ்து பேசின காரியங்களை, வசனத்தை அவர் போதிப்பார். எப்படி சகல சத்தியத்தையும் இவர் போதிப்பார், சகல சத்தியத்திலும் நடத்துவார், வரும் காரியங்களை அறிவிப்பார், எச்சரிப்பார், புத்தி சொல்லுவார், கடிந்து கொள்ளுவார், கண்டனம் பண்ணுவார். இந்த வேலை தான் சத்திய ஆவியானவர் தேற்றரவாளன் நமக்கு செய்வது. இப்படித்தான் அவர் உதவி செய்வார். இவர் வந்து சிலுவையில் அறைந்து மரிக்கிறதோ ரத்தம் சிந்துகிறதோ இவருடைய வேலை இல்லை. அந்த வேலையெல்லாம் அவர் செய்து முடித்து விட்டார். அவர் யாருடைய ஒத்தாசையும் இல்லாம இயேசு கிறிஸ்து மாத்திரமே அந்த ரட்சிப்புக்குரிய காரியங்களை செய்து முடித்து விட்டார். இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து அப்படி ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ள இருந்து அவர்களுக்கு உதவி செய்து நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர்களை காப்பாற்றுவார். இப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் தானா வந்துட மாட்டார். இவரை அனுப்புகிறவர் தான், இந்த தேற்றரவாளனை அனுப்புகிறவர் தான் இயேசு கிறிஸ்து. இப்படி அவர் எப்படி அவரை அனுப்பணும்னா, அவர் அனுப்பணும் அப்படின்னு சொன்னா இவர் என்ன பண்ணணும்னா, பூமியிலிருந்து திரும்ப பரலோகத்துக்கு போகணும். ஒண்ணு, பரலோகத்துக்கு திரும்ப பிதாவினிடத்துல அவர் போகணும். அவர் போகணும்னா எந்த வழியா போகணும்? எந்த வழியா போகணும்னா சிலுவையின் வழியா மட்டும்தான் போகணும். சிலுவையின் வழியா போய் அந்த பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் அங்க போய் அவர் ரெண்டாவது என்ன செய்யணும்னா பிதாவினிடத்துல வேண்டிக் கொள்ளணும். அதைத்தான் இந்த பதினாலு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கு, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்தியாவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு அனுப்புவார். அதனால ரெண்டு காரியத்தை அவர் செய்யணும். அவர் இங்கிருந்து போகணும். போகும்போது சிலுவையின் வழியா தான் போகணும். அதை ஒரு காரியத்தை தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்ப லெந்து காலத்துல சிலுவையின் தியான காரியங்களை தான் தியானிக்கிறோம். அதனால அவர் புற போனது நமக்காக. அது நமக்கு அது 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 என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் போகிறது பதினாறு ஏழு சொல்லுகிறது, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்துல வரார். அந்த கண்டிஷனே, பிதாவின் கண்டிஷனே அதுதான். பிதா வந்து தேற்றரவாளன் உங்கள்கிட்ட வரணும்னா இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடிச்சுட்டு திரும்ப பிதாவினிடத்துல போகணும். போனா தான் நமக்கு பிரயோஜனம். அதனால அப்படி போய் தான் நமக்கு இந்த அருமையான மீட்பை, ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால பரிசுத்த ஆவிய தேற்றரவாளனை இயேசு கிறிஸ்து அனுப்பி நம்மை இந்த நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தினார். இதுதான் அவருடைய பண்பு. இந்த நாளில் நாம் தியானித்த பண்பு. இப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை ரட்சித்து, இரண்டாவது தான் அனுப்பிய பரிசுத்த தேற்றரா தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியினால் நம்மை அபிஷேகித்து நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை நடத்துகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம்.